இந்திய பொருளாதாரம் செத்துருச்சுங்கிறாரு.
செத்துருச்சுன்னா உங்களுடைய செத்து போச்சே. அப்படின்னா முட்டாளத்தனமால நீ பேசுற, இடியட் மாதிரில பேசுற. சீனாக்காரனுக்கு ஆதரவாகவும் பாகிஸ்தான்காரனுக்கு ஆதரவாக பேசலாமா? அதனால அரசியல் புரிதல் is not fit for politician. நீ ஒரு முட்டாள், அரசியலை புரியாத ஒரு முட்டாள், ஒரு அரபு அறவேக்காடுன்னு தான் சொல்லணும். உங்க congress ஆட்சி காலத்து என்னென்ன தப்பெல்லாம் நடந்து சொல்லலாமா? நீ வந்து பாதி இத்தாலி பிரெட்டு பாதி இந்தியன் பிரெட்டா இருக்க, உன்னைய நாங்க என்ன சொல்ல முடியும்?
பன்னீர்செல்வம் நாடகம் போடுறாருங்கிறீங்களா?
ஆமா, நாடகம் தான். vaiko பையன் சொல்லியிருக்கான், நாங்க பன்னெண்டு சீட்டு வேணும் பதிமூணு சீட்டு வேணும் கேட்க ரெட்டப்படையில் வேணாம். மகாபாரதத்தில் மாமன் சகுனி, இங்கே கோபாலபுரத்தில் மருமகன் சகுனி. முக்குலத்தோர் ஓட்டுக்கு nainar nagendran இருக்கிறார்.
மத்திய அளவுல பாத்தீங்க அப்படின்னா rahul gandhi தேர்தல் ஆணையத்தை நோக்கி பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. மேற்கு வங்கத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த ஊழல் நடந்திருக்கு, மகாராஷ்டிரால இப்படி முறைகேடு பண்றாங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தை ஒரு கொச்சைப்படுத்தும் விதமா பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த விவகாரங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
ஏங்க நான் ஒன்று சொல்ல, கலைஞர் வீட்டில் பெரிய படித்து பெரிய மெ மெத்த படித்த ஆட்கள் இல்லை. அதே மாதிரி இந்திரா காந்தி வீட்டில், நேரு வீட்டில் இந்திரா காந்திலேருந்து பெரிய மெத்த படித்த ஆட்கள் கிடையாது. பெரிய படிப்புகள் நான் சொல்கிறது டாக்டரேட், எம்ஏ, போஸ்ட் கிராஜுவேட்டு அன்னு கிடையாது. ஏதோ போய் லண்டனில் போய் எங்கேயாவது படிப்பாங்க, ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்டில் அங்கே படித்தார், இங்கே படித்தார், கேம்பிரிட்ஜில் படித்தார், இங்கே படித்தாருன்னு வருவாங்க. அவங்களுக்கு புரிதலும் தெரியாது, இந்திய வரலாறும் தெரியாது, இந்திய அரசியலும் தெரியாதுங்க. யாரோ எழுதி கொடுக்குறாங்க, பேசுகிறாப்புல. இப்படி இதே இப்போ நியாயம் பேசுகிறார் இல்லையா, நியாயராஜு இப்போ தான் பேசுகிறதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டுன்னு அவதூறு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறது நியாயம் கிடையாது. நான் மூணு விஷயத்துக்கு இப்போ ராஜீவ்காந்தி பதில் சொல்லட்டும். rahul gandhi நான் சொல்கிறேன், மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் பெரிய பெரிய பங்களாக்கள், மினிஸ்டர்கள் இருந்த பங்களாக்கள் இருந்து இல்லையா, அந்த பங்களாக்களில் ரெண்டு மூணு பங்களாக்கள் இத்தாலியில் இருக்க உங்கள் அம்மா sonia gandhi இருக்காங்க இல்லையா, உங்கள் அம்மா, உங்கள் மதர், அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் பத்து வருஷம் தங்கியிருந்தாங்களே, எந்த அடிப்படை தங்கினாங்க? மினிஸ்டர்கள் கொடுத்த பங்களால இத்தாலிக்காரங்க தங்கியிருந்தாங்க, நம்பர் ஒன்று. ரெண்டாவது, இதே sonia gandhi ராஜீவ் காந்தி எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு அறுபத்தெட்டில் கல்யாணம் பண்ணாங்க. எண்பத்தி மூணில் தான் இந்திய பிரஜா உரிமை வாங்குறாங்க. அது வரைக்கும் இந்திரா காந்தி என் மருக மருமகளாக, இந்திரா காந்தியின் மருமகளாக, ராஜீவ் காந்தியின் மனைவியாக ஒரு பிரதமர் மந்திரி வீட்டில் தங்கியிருந்தாங்க. அது தப்பு.
இத்தாலி குடிமகள் அவங்க.
இத்தாலி குடிமகனாக இருந்துக்கிட்டு குடிமகளாக இருந்துக்கிட்டு ஒரு இந்திய நாட்டு பிரதமர் வீட்டில் தங்குறது தப்பு இல்லையா? யாரா கேட்டாங்களா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணுல தான் அவங்க பிரஜா உரிமை இந்திய சிட்டிசன் ஆகுறாங்க. புரியுதா? மேனகா காந்தியை விரட்டிட்டு சஞ்சய் காந்தி இறக்குறாங்க. ரெண்டாவது சன் இந்திரா காந்தி சன் அந்த விபத்துல இறக்குறாங்க. நடுராத்திரி மேனகா காந்தியும் வருண் காந்தியை சின்ன பையனை வெளியே அனுப்பிட்டு பன்னெண்டு ப பத்து மணிக்கு நைட்டில் அனுப்பிட்டு அதுக்கு பிறகுதான் இந்த அம்மா பிரஜா உரிமை வராங்க. தன் கணவர் இந்திராவின் வாரிசாக காங்கிரஸில் வந்து விட்டார், இனிமேல் நம்ம வாங்கலாம்னு வாங்கினாங்க. இதுக்கு என்ன காரணம்? நீங்கள் சொந்தக்காரங்க தங்குனீங்க. மினிஸ்டர் தங்க வேண்டிய பங்களாக்களை இத்தாலி பிரஜைகளாக இருக்கின்ற உங்களுடைய தாயாரினுடைய உறவுகள் அத்தனை பேர் இங்கே டெல்லியில் கொட்ட முடிச்சாங்க அரசு பணத்தில், இந்திய அரசு பணத்தில். ரெண்டாவது, உங்களுடைய தாயார் கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் பதினஞ்சு வருஷம் இந்திய பிரஜை இல்லாமையே இந்தியாவில் தங்கியிருந்தாங்க, பிரைம் மினிஸ்டர் வீட்டில், இந்திரா காந்தி வீட்டில். அது போக போபாலில் எண்பத்தி அஞ்சில் பெரும் விஷவாயு, அதாவது கார்பைட் ஃபேக்டில் ஆகி இன்னைக்கு வரைக்கும் நஷ்டஈடு கிடைக்காம இன்னைக்கு வரைக்கும் அந்த அந்த பாதிப்புனால உடல் ஊனமுற்று கஷ்டப்பட்டு உடல் உபாதையாகி இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க.
உடல் ஊனமுற்று
அந்த அது காரணமான ஆண்டர்சனை யாரு தப்பிக்க விட்டது?
தப்பிக்க விட்டு
அதுக்கு நீ பதில் சொல்லு. சரி, அது விட்டு அப்புறம் கோட்ரச்சி, உங்க அம்மா உங்க அப்பா ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்ட போஃபர்ஸ் ஊழல், கோட்ரச்சி எப்படி தப்பிச்சு போனாரு? இத்தாலிக்காரர், உங்க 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 அம்மாவுக்கு வேண்டப்பட்டவர் தான். எப்படி? அதுக்கு நீ பதில் சொல்லு. modi அப்படி செஞ்சிருக்காரா? modi அப்படி செஞ்சிருக்காரா? சரி, நீ இந்தியனா இருக்கா இருந்தாலும் ஆயிரம் தான் இந்தியனா இருந்தாலும் நீ வந்து சீனாக்காரனுக்கு ஆதரவாகவும் பாகிஸ்தான்காரனுக்கு ஆதரவாக பேசலாமா? நான் சொல்றேங்க, இந்திரா காந்தி வங்கதேசமாக பெற்றுட்டாங்க. எப்போ? எழுபத்தி ஒன்றில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பங்களாதேஷ்னு வந்துருச்சு.
வங்கதேச நாடு உருவாக்கப்பட்டது.
கிழக்கு வங்காளம், அதாவது பாகிஸ்தான் கிட்ட இருந்த கிழக்கு வங்காளத்தை தனி நாடாக ஷேக் முஜிபுர் ரஹ்மான் முக்தி வாகினி என்ற போராட்டத்தில் பெற்று தந்துட்டாங்க, ரஷ்யாவுடைய உதவியாக. அப்போ வாஜ்பாய் என்ன சொன்னார் தெரியுமா? இப்படியெல்லாம் சொல்லலையே, நீங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கீங்க, கிழக்கு பாகிஸ்தான துர்கா தேவியே வருக, இந்தியாவின் பெருமையே வருக. வர்றாங்க இந்திரா காந்தி எங்க லோக்சபாவுக்குள்ள, வங்கதேசம் உதயமாகிவிட்டது, இந்தியாவின் தயவில் வங்கதேசம் சுதந்திரம் பெற்று விட்டதுன்னு சொல்ல வர்றாங்க. சொல்ல வரும்போது எதிர்கட்சி தலைவராக வாஜ்பாய் இவங்களுடைய பாட்டிய இந்தியாவின் பெருமையே வருக, பிரைட் ஆஃப் இந்தியா, துர்கா தேவியே வருக, நாங்கள் உங்களை வணங்குகின்றோம். அந்த பண்பாடு உனக்கு இருக்கா? அன்னைக்கு ஜனசங்கத்திலேயோ பாரதிய ஜனதா கட்சியோ ஏதோ கட்சியோ சொன்னார்ல வாஜ்பாய், நீ அது மாதிரி தான் சொல்லணும். நீங்க நமக்கு வந்து உள்நாட்டு அரசியல் வேற, வெளிநாட்டு சீனா பாகிஸ்தான் வெளிநாட்டு விஷயங்கள்ல நம்ம ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு உடன்தான் இருக்கணும் முடியாது. நீ வாட்டில் குறுக்கு சால் ஓட்டக்கூடாது. அதனால அரசியல் புரிதல் is not fit for politician.
இந்திய பொருளாதாரம் செத்துருச்சுங்கிறே சார்.
செத்துருச்சுன்னா உங்களுடைய செத்து போச்சே. அப்புறம் இப்போ நடக்கல, சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க, பென்ஷன் கொடுத்துருக்காங்க, அரசே அவருக்கு பணம். டெத்துனா எப்படி பணம் கொடுப்பாங்க?
வேலை நடக்குல்ல, சம்பளம் கொடுக்குறாங்க, பென்ஷன் கேஸ்கள் பென்ஷன் கொடுக்குறாங்க, சப்சிடி கொடுக்குறாங்க, விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய ஸ்கீம் கொடுக்குறாங்க, மருத்துவத்துக்கு வேண்டிய இது எல்லாம் வேலையில் நடக்கா இல்லையா? நடக்கலைன்னா பரவாயில்ல. ருவாண்டா மாதிரி இந்த லத்தீன் அமெரிக்கன் கண்ட்ரிஸ்லாம் இப்போ ரொம்ப சிக்கலாகி போச்சு. இப்போ கிரீஸில் கூட ஆச்சு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அப்படியே தான் இங்கே ஆயிருக்கா? அப்படின்னா முட்டாளத்தனமால நீ பேசுகிற, இடியட் மாதிரில பேசுகிற. ஒரு ஒரு நாடாளுமன்றத்தில் போகிற, லோக்சபாவில் உட்கார்ற, எதிர்கட்சி தலைவராக இருக்கிற, ஒரு congress கட்சி வழி நடத்துறேன்னு சொல்லிட்ட, ஒரு டீ ஷர்ட் போட்டுக்கிற, வெள்ளை டீ ஷர்ட்டு, தாடியை ஒன்று வளர்த்துக்கிற, உன் வயசு என்ன?
ஐம்பது வயசுக்கு மேல ஆயிடுச்சு.
ஐம்பது வயசு ஆகிப்போச்சு, கல்யாணம் ஆயிருக்கான்னு தெரியல எனக்கு.
ம்.
என்ன முதல்ல நீ ஒன்னை திருத்திக்கோ, திருத்திக்கிட்டு குறை சொல்லு. இந்தியா என்பது modi க்கு சொந்தமான இந்தியா இல்லை, இந்தியா என்பது நமக்கு எல்லாருக்கும் சொந்தமான இந்தியா. நீ இங்க இருக்க அரசியல்னு ஏற்று பேசு, விமர்சனம் பண்ணு, நாங்க அதை மறுக்கல. வெளிநாட்டு பாதுகாப்பு, வெளிநாட்டு கொள்கை, இந்திய பாதுகாப்பு, சீனா பாகிஸ்தானுடைய நெருக்கடியில நீ வந்து தனி குரலாக, தனி குறுக்கு சால் ஓட்டினாக நீ வந்து க அரசியல் இருந்து அப்புற அப்புறப்படுத்தப்படுவ. நீ ஒரு முட்டாள், அரசியலை புரியாத ஒரு முட்டாள், ஒரு அரபு அறவைக்காடுன்னு தான் சொல்லணும். முதல்ல உங்க பாட்டி மாதிரி நீ படிச்சுக்கோ. உங்க உங்க அம்மா இல்லை, உங்க அம்மா உங்க அப்பா இல்லை, உங்க பாட்டி மாதிரி படிச்சுட்டு வா. இந்திரா காந்தி மாதிரி படிச்சுட்டு வா. இந்திரா காந்தியுடைய பெருமை எப்படி இருந்தது? நாங்களும் இந்திரா காந்தியோட பயணிச்சவங்க தான். ஆனால் ஒரு சில விஷயங்கள் நாங்கள் மாறுபடுறோம். எமர்ஜென்சி விஷயம், மற்ற விஷயங்களை இந்திரா காந்தி செஞ்சது தப்பு. ஆனால் இந்திரா காந்தி வந்து வெளிநாட்டு விஷயங்கள்லையோ அந்த விஷயங்கள்லையோ யார் வந்தாலும் அது வந்து அன்னைக்குள்ள பிரதமரை நம்ம காப்பாற்றணும், அதுதான் முறை. நீ வந்து இப்போ நீ இப்போ modi ங்கிற ஒரு வந்து இந்திய பிரதமர், இந்திய பிரதமர் இந்திய பிரதமர்னா இந்தியாவுடைய அத்தனை மக்களுக்கான ஒரு பிரதிநிதி. வெளிநாட்டுக்கு போறார், வெளிநாட்டு விஷயங்கள்லாம் அவர் பேசுறாருன்னு நம்ம சார்பில் தான் பேசுறார். நீ வந்து modi ன்னு பார்க்க கூடாது, இந்திய பிரைம் மினிஸ்டர் பார்க்கணும். அந்த புரிதலை உனக்கு இல்லைன்னா நீ எப்படி எதிர்கட்சி தலைவராக? உங்க congress ஆட்சி காலத்து என்னென்ன தப்பெல்லாம் நடந்தது சொல்லலாமா? ஐநா சபையில நமக்கு பாதுகாப்பு அவையில இடம் கிடைச்சது. உங்க கொள்ளு பாட்னார் அந்த ஜவஹர்லால் நேரு வேண்டான்னு சொல்லி போனாரு. காஷ்மீரத்தை அவரால் தான் பிரச்சனையாச்சு, காஷ்மீர் பிரச்சனை. இப்போ அதெல்லாம் நாங்கள் சொல்லி காட்டினா நீ வெளியவே வர முடியாத. நீ வந்து பாதி இத்தாலி பிளட்டு பாதி இந்தியன் பிளட்டா இருக்க, உன்னைய நாங்கள் என்ன சொல்ல முடியும்? அரைகுறையா இருக்க, அறவேக்காடா இருக்க நீ. சரி, ஒன்று ஒன்று சொல்றேன், தமிழ்நாட்டுக்கு வந்து அன்னைக்கு உங்க அலையன்ஸ் தலைவர் தானே கலைஞர், ஏன் அவரை பார்க்க கூட நான் முடியாது, நான் போறேன் அன்னு போனையா இல்லையா? முதலோட ஒன்பது கலைஞரை பார்க்காம போனையா இல்லையா?
எந்த வருஷம்? எப்போ சார்?
மன்மோகன் சிங் காலத்தில் ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு தேர்தல் நடந்தது இல்லையா?
ஓகே. ஆமா ஆமா.
அப்போ கூட்டணி அமைச்சர்கள் இருந்தாங்க இல்லையா? சென்னைக்கு வந்து காங்கிரஸ்காரர்கள் மட்டும் பார்த்து மூணு தடவை பார்க்காம போனாப்புல. அதே மாதிரி என்னாச்சு இன்னொன்று நான் சொல்கிறேன், அது வந்து பலர் பலருக்கு தெரியும், பலர் தெரியாது. அதை வந்து உறுதி பண்ணிக்கணும். கலைஞர் வந்து அந்த ஆட்சி காலத்தில் சோ இவங்களை பார்க்க போனாங்க, யார? சோனியாவை, அவங்க அம்மாவை. அப்போ கனிமொழி ஜெயிலையோ இதில் இருக்குன்னு நினைக்க டூ ஜி போட்டோ எடுத்த விட எடுக்க விடாம பண்ணாருன்னு சொன்னாங்க. குற்றச்சாட்டுல வந்த பத்திரிகையில இருந்தாங்க. கலைஞர் போய் அவர் பார்க்கும்போது போட்டோ எடுக்காதுங்க, தமிழ்நாடு போட்டோ. அப்போ முதலமைச்சராக இருக்காரு நினைக்க, ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தோ தெரியல எனக்கு நினைவு. அப்போ க தமிழ்நாடு போட்டோகிராஃபர் உள்ள விடலை என்ன செய்தி அது பத்திரிகையிலே வந்தது, அன்னைக்கு அவுட்லுக்குள்ளேயே வந்தது. அப்போ அதே மாதிரி அவங்க அவங்க congress அரசாங்கம் இருக்கு இல்லையா, அரசாங்கம் அவங்களுக்கு ஒரு போட்டோகிராஃபர் இருப்பாங்க இல்லையா, இவர் சேர்பர்சன் sonia gandhi இருந்தாங்க இல்லையா, அந்த அமைச்சர் மன்மோகன் சிங்களா, அப்போ அவங்களையும் போட்டோ எடுக்கக்கூடாதுன்ட்டான். நீ நியாயஸ்தனா? இதே திமுகவை தான் கேட்குறேன். மூணு தடவை வந்து கலைஞரை பார்க்காம போனான். ராஜீவ்காந்தியோ இல்லை சோனியாவோ இந்திரா காந்தியோ யார் வந்தாலும் சரி, லீடரு நம்ம போகிறோம், இருந்தாலும் கலைஞரை பார்த்துட்டு வருவோம் அன்னு வருவாங்களா இல்லையா? பார்த்து இப்போ கோவாவில் ஒரு வந்தாங்க இல்லையா? அந்த உணர்வு உனக்கு வரலையே. இப்போ தானே கலைஞரை பார்க்க அந்த ஹாஸ்பிட்டலில் தானே வந்த, எந்த ஹாஸ்பிட்டலில்? காவேரி ஹாஸ்பிட்டலில். தன்மை இல்லாதவங்க ராகுல். அதே மாதிரி இன்னொரு த அக்காவையோ தங்கச்சியோ வந்து அங்கவே நிப்பாட்டிக்கிட்டா எங்க வயநாட்டில்.
வயநாடு.
இந்த மூணு பேர் எம்பி ஆகி என்ன நாட்டுக்கு நல்லது? சோனியா, சோனியா அண்ட் கம்பெனி, மக மக இவனால் என்ன இருக்கு?
ஓகே சார், இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான கட்சிகள் எல்லாமே திமுக கூட்டணியில தான் இருக்கு. இது போக பார்த்தீங்க அப்படின்னா தேமுதிகவை சேர்ந்த பிரேமலதா விஜயகாந்தா இருக்கட்டும், இல்லை OPS ஆக இருக்கட்டும், ஸோ எல்லாருமே போய் ஸ்டாலின் அவர்களை போய் சந்திச்சுட்டு வர்றாங்க. ஸோ இந்த கூட்டணி வலுவா இருக்கு, நம்ம இந்த கூட்டணியில இடம்பெறணும் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்களா சார்?
எங்க காலைல ட்ராமா நடத்துகிறாங்க, வாக்கிங் போனேன், அங்கே பார்த்தேன், நான் பா பார்த்தேன், பிறகு ஈவினிங் எங்க சந்திக்கணும், அங்கேயே உங்களுக்கு து என்ன நலமா இருக்கீங்களா, கையில் பொக்கேக்கே கொண்டு வரல, வாக்கிங் வந்தேன், உடம்பு நல்லா இருக்கா பார்த்துக்கோங்க அன்னு அங்கேயே அஞ்சு நிமிஷம் பேசுகிறேன். பிறகு பேசியிருக்கிறப்ப திரும்ப ஈவினிங் போய் ஒரு அது பிறகு குளிச்சுட்டு வேஷ்டி புது வேஷ்டி செலவு செஞ்ச வேஷ்டி கிட்டுட்டு அது மாதிரி சட்டையை மாற்றிக்கிட்டு ஒரு பொக்கே எடுத்துக்கிட்டு பன்னீர்செல்வம் போறாருன்னா இது ஒரு ஷேக்ஸ்பியர் டிராமா மாதிரி தெரியல.
பன்னீர்செல்வம் நாடகம் போடுறாருங்கிறீங்களா?
ஆமாம், நாடகம் தான். ஏங்க காலையில் நீங்கள் வாக்கிங்கில் கே ஒரு அஞ்சு நிமிஷம் பேசியிருக்கீங்க, உடல் நல்லா இருக்கா, நீங்கள் ஆஸ்பத்திரியில் இருந்தீங்களே, மருத்துவமனையில் இருந்தீங்களே, வந்துட்டீங்களே, இப்போ நல்லா இருக்கீங்களா, சௌரியமாக இருக்கிறீங்களா, இப்போ கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கிடுங்க அன்னு சொல்லியாச்சு. இல்லை சொல்லியாச்சு. கையில் நீங்கள் வாக்கிங் யதார்த்தமாக மீட் பண்ணிட்டீங்க, பொக்கே கொடுக்கல. இந்த பொக்கே கொடுக்கறதுக்காக மட்டும் காலைல வாக்கிங் போயிட்டு ஈவினிங் நல்லா குளிச்சுட்டு சட்டை கிட்ட மாற்றிக்கிட்டு போய் கொடுக்குறது என்ன அர்த்தம்? அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது? அதுக்கு பின்னாடி பலவிதமான சூட்சமங்கள் இருக்கு. பெண் நிறுவனம் இரு இருக்கலாம், வேற ஆட்கள் பேசி ஏற்பாடு பண்ணியிருக்கலாம். செந்தில் பாலாஜி போன்ற ஆட்கள் வந்து தலைவரை பாருங்க, கூட்டணியில் சேருங்கன்னு சொல்லியிருக்கலாம். இந்த விஜயகாந்துடைய ஒய்ஃப் வந்து அந்த அம்மா பார்த்தாங்க இல்லையா, அது மாதிரி மறுநாள் vaiko பார்த்தாங்க இல்லையா. என்னன்னா அவங்களுக்கு ஒரு பயம் வந்திருக்கு. உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம பவன் கல்யாண் என் மூலியமாக ரெண்டு நிகழ்ச்சிக்கு வந்தார். தெலுங்கு சமுதாயமே என்னையே வந்து முக்கியத்துவம் எடுத்து பவன் கல்யாண் பின்னாடி நான் நிற்கிறோம் அன்னு தமிழ்நாடு முழுவதும் அத்தனை தெலுங்கு பேசுகிற ஆட்கள் என்னை வந்து சந்திச்சாங்க. பல மாதிரி வீடு ஊர்களேருந்து வந்து என்னை சந்திச்சாங்க, பார்ப்போம்னு சொல்லி தான் அனுப்புனேன். இப்போ அவங்களுக்கு என்ன தெலுங்கு ஓட்டை வாங்கணும் ஏதோ விதத்தில் விஜயகாந்துடைய ஒய்ஃபை வச்சுட்டும் vaiko வச்சுட்டு திரும்ப வாங்கலான்னு நினைக்கிறாங்க. இதுக்கு மத்தியில் vaiko பையன் என்ன சொல்லியிருக்கான், நாங்கள் பன்னெண்டு சீட்டு வேணும் பதிமூணு சீட்டு வேணும்னு கேட்க ரெட்டப்படையில் வேணாம். இதுக்கு மத்தியில் யாருக்கும் சொன்னாரா செய்யான்ற ஒரு கூட்டணிக்கு சொல்லிட்டு தான் போனாரான்னு தெரியல. பாலுகிட்டையாவது யார்ட்டையா அங்கே டெல்லியில் சொல்லிட்டு நேற்று பிரதம அமைச்சர் அவர் மட்டும் போய் பார்த்துருக்காரு. அது தமிழ்நாட்டு பிரச்சனை தான், ரஷ்யா பிரச்சனையை, ரஷ்யாவில் மாணவர்கள் இருக்காங்க கொண்டு வரணும்னு பார்த்துருக்காரு. ஏ ஒரு நாலு எம்பிஸோட மொத்தமாக போயிருக்கலாம் இல்லையா?
இல்ல சார், இன்னொரு குற்றச்சாட்டு என்ன வைக்கப்படுது அப்படின்னா, OPS வந்து எப்படி திமுக கூட்டணிக்கு போறாரோ அதே மாதிரி மதிமுக வந்து என்டிஏ கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் இல்லை, அது அது vaiko வந்து ஸ்டாலினை பார்த்துட்டு மறுத்திருக்கார் இல்லையா? ஒரு காலம் அது கொஞ்சம் கூட உண்மை இல்லைன்னு சொல்லிட்டார் இல்லையா?
இல்ல சார், vaiko அவர்கள் பேச்சு நமக்கே தெரியும்.
ஏ நம்ப முடியாதுதான், மானங்கட்ட பேச்சு தான் பேசுவார்.
ஆ
நேற்று ஒன்று பேசுவார், திடீர்னு மாட்டும். நானே அனுபவப்பட்டேன். அதனால அது வந்து இவர் இவர் என்டிஏ ஒரு எம்பியை வச்சுட்டு அவங்க கேட்க ஏதாவது அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத அரசாங்கம் மத்தியில் நடக்க இந்த ஒரு எம்பி வேணும்னு வந்த உடனே மந்திரி பதவி மந்திரி பதவி நாங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க, அவ்வளவுதான்.
இல்ல இல்ல ம் சட்டமன்ற தேர்தலுக்கு கொஞ்சம் உதவும்ல சார் என்டிஏ கூட்டணி.
சட்டமன்ற தேர்தலுக்கு பவன் கல்யாணம் கொண்டு வர்றோம்ல,
ம் இல்ல சார், பவன் கல்யாண் வர்றது ஓகே. இப்ப நாங்க கூட பாக்குறோம், உங்க வீட்டுல நாங்க எப்ப பார்க்க வந்தாலும் ஆட்கள் உங்களை சந்திக்க இருக்காங்க. ஆனா பவன் கல்யாண் அப்படிங்கிறவரு இங்க வந்து எடுபடுவாரா அப்படிங்கிற கேள்வி அவங்க வைக்கிறது.
ஏன் ஈடுபட மாட்டாரு? அன்னைக்கு எவ்வளவு மதுரையில் கூட்டம் வந்தது. பிரேமலதா விஜயகாந்த் சந்திப்பு, பிறகு vaiko சந்திப்புங்கிறது திட்டமிட்டு செய்யப்பட்டது.
யார் சார் திட்டமிட்டாங்க அது?
இந்த பெண் நிறுவனம் இப்படி பாருங்க, டெய்லி ஒரு இதுங்க.
ம்
பன்னீர்செல்வம் காலைல பார்த்தாரு, ஈவினிங் பார்க்குற மூணு தடவை பார்த்துருக்காரு பார்த்துருக்காரு மூணு தடவையோ ரெண்டு தடவையோ பார்த்துருக்காரு.
ஒரே நாள்ல மூணு தடவை.
மறுநாள் ஒரு விஜயகாந்த் வீட்டிலேருந்து வந்து பார்த்துருக்காங்க. அவங்க பார்த்ததுக்கு ஹாஸ்பிட்டலில் வைத்தியம் பார்க்கறதுக்காக வந்து கேட்டாங்கன்னா அந்த ஃபோட்டோ பிரகாசமாக எடுத்து போட்டு அதை ஒரு இது பண்ணி இதெல்லாம் போட்டாங்க இல்லையா? அந்த விஜயகாந்துடைய ஒய்ஃப் பன்னெண்டு சீட்டு கேட்டாங்கன்னு சொல்கிறாங்க, பன்னெண்டோ பதினஞ்சு சீட்டோ கேட்டாப்புல சொல்கிறாங்க. பிறகு தேர்தல் செலவுகள் அதெல்லாம் பேசியிருப்பாங்க, பேசாமல் இருக்க மாட்டாங்க. இப்படி ஒரு ஓரங்க நாடகமாக ஸ்டாலின் நடத்துகிறாரு. அதே மாதிரி இவர் எனக்கு வந்த தகவல் யார், vaiko வை பற்றி, நான் இது வரைக்கும் நாடாளுமன்றத்தில் இருந்துட்டேன், இனி சட்டமன்றத்துக்கு நான் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இருக்கவே இல்லை, ஒரு வாய்ப்பு கொடுங்க அன்னு கேட்டாப்லையும் பார்ப்போம் பார்ப்போம்னு சொன்னாரா. சாத்தூரோ கோவில்பட்டியோ எய்ம் பண்ணி கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்
சாத்தூரில் K K S S R ராமச்சந்திரனுடைய பையன் நிற்கிறாருன்னு தகவல், அப்படி ஒரு செய்தி இது திமுக தரப்பில் எனக்கு சொல்லப்பட்டது.
ஓகே.
என்ன ஸ்டாலின் செய்ய போறாரோ, vaiko அந்த எலெக்ஷன்ல ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்ட பிறகு வரைக்கும் இருந்தா தான் அது உறுதின்னு சொல்ல முடியும்.
என்ன திடீர்னு மாறிடுவார்.
ஆமா, என்னைக்கு கையெழுத்து போட்டு நாமினேஷன் போட்டு இந்த கூட்டணியில தான் இவர் நாமினேஷன் இருக்காருன்னு சொன்னா தான் அந்த கட்சி அவர் கூட்டுன்னு நம்ம உறுதி பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி உறுதி பண்ண முடியாது.
இல்ல சார், அது கூட ஒரு டவுட் சார். ரெண்டாயிரத்தி பதினாறுல கோயில்பட்டியில நாமினேஷன் பண்ணிட்டு திரும்ப வாங்கினார்ல சார்.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நான் இருக்கும்போதே இருபத்தொரு சீட்டு முடிவாகி போச்சு. திடீர்னு ஒரே நாள்ல நான் கூட்டணி இல்லைன்னு போயிட்டாரு. பிறகு நான் தான் வேட்பாளர்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஆறுலையோ எதுலையோ ஒன்று அங்கே ரெண்டாயிரத்தி பதினாறுலையோ போட்டி போட போனார் இல்லையா, யாரோ ஒருத்தர் சுப்பிரமணியம்னு ஒருத்தர் எதிர்த்து போட்டி விட்டார். பிறகு தன்னை தானே போட்டியிலேருந்து விலகிட்டு வேற யாரோ நிப்பாட்டினார். அது மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் நான் கலைஞர்கிட்ட சந்திக்க வச்சேன். அப்பவும் மக்கள் நல கூட்டணி போயிட்டார். இப்படியான ஆள் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு வே வேலை பார்த்தார். நான் வந்து தி கலைஞர்கிட்ட அறிமு பேச வச்சு சமாதானம் பண்ணி வச்சான்னா கடைசி நேரத்தை வெட்டிட்டு போயிட்டாரு. அதுல இருந்தா கலை கடைசியாக கலைஞர்கிட்ட பேசுனது. அந்த நேரத்தில் தான் அவர் வந்து என்னாச்சு, நான் தான் வேட்பாளர்னு போய் நின்றுட்டு கடைசியில் வாபஸ் வாங்கிட்டு போயிட்டார் நிற்காம. இது எவ்வளவு அசிங்கம் அப்படின்னு நிற்கக்கூடாது, புரியுதா? இப்படி ஒரு ஒரு எல்லா உலக புரட்சிகளை பேசி அதை பேசி இதை பேசி ஒரு ஸ்ட்ராங் லீடர்னு ஒன்று சொல்லப்பட்ட ஆட்கள் இப்போ எப்படி இதெல்லாம் என்ன அப்படின்னா இதில் ஏதோ பின்னணி இருக்கா? ஏதோ பின்னணி சூட்சம் இருக்கிறதுனால தானே ஏதாவது லாபங்கள் இருக்கா? அதனால தானே நீங்கள் திடீர் திடீர்னு இப்படிலாம் மாறுறீங்க அரசியலில். பிறகு எதுக்கு நீங்கள் வாரீங்க? வேற தொழில் பார்த்து நம்ம அவர் சொன்னார்ல வேற தொழில் பார்த்த மாதிரி இவர் விவசாயம் பார்த்துட்டு போடலாம்ல. கலைஞர் என்ன பேசுனாரு? வேற தொழில் பார்க்கலான்னு சொன்னார் இல்லையா? அப்புறம் அதே கலைஞரோட நீ கூட்டணி, எனக்கு கலைஞர் தான், தானே தலை தலைஞர் தான், அன்பு தளபதி, தளபதி என்னெல்லாம் பேசுனா ஒன்றும் தெரியாத மரமண்டங்க, என் கால் தூசி சமானம் தான் சொன்னாரு.
கவுன்சிலர் கூட லாக்கி இல்ல.
ஆமா, முரசொலி மாறன் என்னுடைய ஆசான்னு சொன்னாரு, குருன்னாரு. அதே முரசொலி மாறன் என்ன சொன்னாரு? மகாபாரதத்தில் மாமன் சகுனி, இங்கே கோபாலபுரத்தில் மருமகன் சகுனி.
ம்.
ஒரு காலம் எங்களுடைய இறந்த சாம்பல், எங்கள் உடல் சாம்பல் கூட கோபாலபுரம் நோக்கி போகாது சொன்னார்ல. இப்போ எத்தனை இடம் பல்ட்டி அடிச்சிருக்கிறாரு.
சார், மதுரை எம்பி சு வெங்கடேசனும் சரி, தமிழ்நாட்டை சேர்ந்த நிறைய பிரதிநிதிகள் இந்த கீழடி விவகாரத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. கீழடியில் தமிழ்நாட்டிற்கு அநீதி இழைக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா கீழடியையும் தவிர்த்து நிறைய அகழ்வாராய்ச்சிகள் பண்ணப்படுது. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா அரிக்கமேடா இருக்கட்டும், அதே மாதிரி வெம்பக்கோட்டை, அந்த மாதிரி நிறைய ம் இப்படி நிறைய பண்றாங்க.
அழகன்குளம், வெம்பக்கோட்டை, ஸ்ரீவில்லிபுத்தூர்.
அதை பத்தி ஏன் சார் பேச மாட்டாங்க?
சார் நான் சொல்கிறேன், இந்த வெங்கடேசன் எப்போ சிபிஎம்ல சேர்ந்தார்? காமராஜர் அரங்கு இருக்கு இல்லையா, இங்கே ஒரு விழாக்கு நடத்துனாங்க.
ஆமா. ம்.
கீழடி மண் எடுத்து வந்து காட்டினார்.
ம்.
அதுக்கு பிறகு தான் அவர் வெளியே தெரியும். அப்போ கல ஸ்டாலின் ஏதோ அதில் கலந்துக்கிட்டார் சிபிஎம் நடத்தின விழாவில். தமிழ்நாட்டுக்குள்ள முத முதல்ல அகழாராய்ச்சி என்னது எங்களுடைய திருநெல்வேலி மாவட்டம் ஆதிச்சநல்லூர். ஆதிச்சநல்லூரில் சத்தியமூர்த்தி குழுன்னு ஒரு அறிக்கை போட்டாங்க. அது மத்திய சர்க்கார் தான் இருக்குது. அதே மாதிரி மத்திய சர்க்காரும் அந்த சத்தியமூர்த்தி குழுவை அறிக்கையை வெளியிடணும். ஆதிச்சநல்லூருக்கு முக்கியத்துவமே தரதில்லை. கீழடி தான் பண்ணுறாங்க. இப்போ தாமுசான்னு ஏதோ ஒன்று சிபிஎம் அமைப்பு இருக்கோ, தமிழக முற்போக்கு எழுத்தாளர் சங்கமாக,
ஆமா, தாமு ஏசா.
அவங்க தாங்க இந்த அரசாங்கத்தை நடத்துகிறாங்க.
ம்.
யார் யாருக்கு தமிழுக்கு விருது கொடுக்கணும், யார் யாருக்கு விழாவில் கூப்பிடணும், புத்தக கண்காட்சி மாவட்ட அளவில் நடத்துகிற யார் எடுத்துக்கணும், எல்லாமே அவங்ககிட்ட தான் கொடுக்குறாங்க. இங்கே கலாப்பிரியா, ஒரு திவான், ஒரு திராவிட எழுத்தாளர்லாம் இருக்கிறாங்க அன்னு கண்டுகொள்றதே கிடையாது. நானே ஸ்டாலின் இதை பற்றி பேசியிருக்கேன். எங்க நம்ம திராவிட எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க, அவங்கள கூப்பிட்டு நீங்கள் பேசுங்க, ஏன் கம்யூனிஸ்ட் எழுத்தாளர்களை வச்சுட்டே நீங்கள் நடத்துறீங்கன்னு பல தடவை நானே சொல்லியிருக்கேன் அவரோட இருக்கும்போது முதலோட முதல் வருஷ ஆட்சியில். இப்போ இவங்க சிபிஎம்ல இவங்க தான் நடத்துகிறாங்க. இவங்க வந்து திமுக இவங்ககிட்ட பாரத் எல்லாமே நாங்கள் தான் அன்னு காட்டிட்டு திமுகவுடைய திராவிட இயக்கத்தை வேறு மாதிரி கொண்டு வராங்க. ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டா நானே எழுத்தாளர்கிட்ட கேட்பேன், ஏன் இந்த கஸ்டோடியல் டெத்து நடந்திருக்கே, காவல் மரணம் கண்டி எனக்கு எழுதுறதாங்க, எழுதுறதுக்கு மேலே பிறகு திமுக ஆட்சியை நீங்கள் தூக்கி சுமக்கே இல்லை, பிறகு இதை கண்டிக்க வேண்டாமான்னா நான் என்ன, நாங்கள் ஒரு எழுத்தாளர் தான், குரல் கொடுக்க மாட்டாங்களா, வெறும் எழுத்தாளர் தான். ஆனால் திமுகவுக்கு அவ்வளவு சுமப்பாங்க ஊடகங்கள், இந்த இந்த எழுத்தாளர்கள், தாமூசா எழுத்தாளர்கள், அதுபோல வேற எழுத்தாளர் ஒரு சிலர், இப்படி ஏதோ ஒரு லாபத்தில் ஏதோ ஒரு நோக்கத்தில் திமுகவை சுமக்கிறாங்க. தப்புகள் நடந்தாலும் தினமும் பட்டப்பகல்ல கொலை நடக்கும், பாலியல் பலாத்காரம், இவங்க பெண்களுக்கெல்லாம் குரல் கொடுப்பாங்க. இப்போ இவங்க இருக்காங்களா வாசுகி, உ வாசுகி, உமாநாத்துடைய மக, டெய்லி தான் நடக்குது. ஏதாவது குரல் கொடுக்குறீங்களா? பெண்கள் பெண்கள்னு பேசுறீங்க, எல்லாத்துக்கும் குரல் கொடுங்க. அதே மாதிரி ஊடக எழுத்தா இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அகழாராய்ச்சி செஞ்சது குறிப்பாக தென் மாவட்டங்கள்லேயே கிட்டத்தட்ட பத்து இருபது என்ன சொல்ல முடியும். இதுக்கு பிரதானமாக முதன் முதலாக கிட்டத்தட்ட நூறு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆய்வு பண்ணது ஆதிச்சநல்லூர். அந்த ஆதிச்சநல்லூருக்கு வேண்டிய திட்டங்களே இன்னும் சரியாக பண்ணலை, இன்னும் அப்படியே இருக்குது. தோண்டி வையாபுரி பிள்ளையை சொன்னது பிரிட்டிஷ்காரன் சொன்னது, பிரிட்டிஷ்கார ஆட்சியிலே அது தோண்டப்பட்டது முதுமக்கள் தாலின்னு. இப்போ அதை விட்டுட்டு இப்போ கீழடி கீழடின்னு கொண்டாட கீழடி யாருக்கு அதுக்கான முன்னெடுப்பு எடுத்துறது? கனிமொழின்னு ஒட்டஞ்சத்திரத்தை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் மெட்ராஸில் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, கனிமொழி மதி. அவங்க அப்பா திராவிட கழகம் மதிவாணன் நினைக்கிறேன், டில் மாஸ்டராக இருந்தார். அந்த பொண்ணு தான் கோர்ட்டில் கேஸ் போட்டு செஞ்சு அதை மறுபடியும் அதை ஆய்வு பண்ணுன்னு சொல்லி அந்த அந்த பொண்ணு அந்த லேடி பண்ண பிறகுதான் வெங்கடேசன் வரார். இப்போ அந்த பெண் அந்த பெண் வழக்கறிஞர் பேரே வரதில்லை, கனிமொழி மதினே வரல, எல்லாம் சு வெங்கடேசன் தான் கண்டுபிடிச்சாரு, சு வெங்கடேசன் தான் கண்டுபிடிச்சாருன்னு இவங்க தாங்கிட்டு இருக்காங்க. இதே சு வெங்கடேசன் சிபிஎம்ல எத்தனை வருஷமா அவர் உறுப்பினர் சொல்லுங்க?
இல்ல சார், ஆனா நீங்க நிறைய பேர் இருக்காங்க சிபிஎம்ல. இவர் வந்த உடனே இவரை எம்பி சீட்டு கொடுக்குறாங்களே, எப்படி சார்?
அதான் சிபிஎம். சிபிஎம் அதான் சிபிஎம்ல இப்போ ஜி ராமகிருஷ்ணன் இருக்காரு, அவருக்கு ஒரு ராஜ்யசபா இருக்கலாம்ல, அவர் ஒரு லோக்சபாவில் நிற்கலாம்ல, உ வாசை கொடுக்கலாம்ல. வெங்கடேசன் கூட அவங்க சீனியர் தானே, ஏன் கொடுக்கல?
எல்லா கட்சியிலும் தாங்க. இப்போ சிபிஎம்ல எல்லா கட்சியும் இங்கே அப்படித்தாங்க. இன்னர் பாலிடிக்ஸ் இருக்குது, எல்லா கட்சியிலும் ஜாதிகள் இருக்குது. இந்த கம்யூனிஸ்டும் எல்லா கட்சியிலும் ஜாதி இருக்குது, எல்லா கட்சியிலையும் வேறு விதமான நோக்கங்கள் இருக்குது. இது வந்து இப்போ வந்து தெளிவான அரசியல், தீர்க்கமான அரசியல், நேர்மையான அரசியல்லாம் போய் தொண்ணூத்தோரு முடிஞ்சது. எல்லா கட்சிகளையும் இது இருக்குங்க. இதை நீங்கள் யாரும் மாற்ற முடியாது. இதோட தான் நான் போகணும். இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நாலு வருஷம் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்ச நாளுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வாட்டில் போவோம். அவங்க பக்கத்துக்கு போனால் தான் நம்ம போவோம் வரும். அவங்ககிட்ட என்ன வேலை இருக்குது? சிபிஎம்கிட்டயோ திமுககிட்டயோ வைகோட்டையோ எனக்கு எந்த வேலையும் இல்லை. இல்லை, பக்கத்துக்கு போனால் தான் எரிச்சல் வரும். நம்ம எல்லாமே தெரியும், என்ன நடக்குன்னு எல்லாம் தெரியும். நான் நான் பார்க்காத அரசியலா, நான் பார்க்காத ஆட்களா, என்ன ஏமாத்து வேலை பார்ப்பாங்க. நான் ஒரே ஒரு ஆளை சொல்கிறேங்க, பெரிய கம்யூனிஸ்ட்னு சொல்லிக்கிட்டாரு. ரெண்டு பக்கம் சண்டை இழுத்து விடுவார். ஒரு முக்கியமான ஆள், பேர் சொல்ல விரும்பல, அவரா பெரிய ஆளா. இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒன்று பேசுனேன், மறுநாள் டெலிஃபோன் பண்ணி உங்ககிட்ட உங்களை பற்றி இப்படி அவர் பேசினாருன்னு சொல்லுவார். அது எனக்கே தெரியும். அப்படிதான் இன்னைக்கு இருக்காங்க.
ம். உயிரோட இருக்காரா சார்?
உயிரோடு இருக்கார், பெரிய கம்யூனிஸ்ட் தலைவர்னு சொல்லுவார். நான் ஒருத்தர் எங்க அவராக தான் வருவார், என்ன எப்படி இருக்கீங்கன்னு கேட்க வருவார். நான் என்ன எது இப்படி இருக்குன்னு இதே அப்படியே அந்த வார்த்தைகளை அப்படியே சொல்லுவார். கே கேட்டவர் அதே வார்த்தைகளை என்கிட்ட பேசுவார். அப்பனா என்ன அர்த்தம் புரியுதா? இல்லை ஒன்றும் இல்லைங்க. இது அரசியலில் வந்து நேர்மை கிடையாதுங்க. இது அரசியலே கிடையாதுங்க, ஒரு புரோக்கர் பாலிடிக்ஸ்.
இப்ப edapadi palanisamy அவர்கள் உங்களுடைய தென் மாவட்ட பகுதிகளில் இப்ப பிரச்சாரம் மேற்கொண்டுகிட்டு இருக்காரு. நீங்க விசாரிச்சிருப்பீங்க இந்த பக்கம் பிரச்சாரம்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு. ஸோ அங்க ரெஸ்பான்ஸ் எப்படி சார் இருக்கு?
நேற்று சங்கரங்கோயிலில் அவ்வளோ கூட்டமாக என்கிட்ட சொன்னாங்க.
ம்.
நேற்று நைட்டு ஃபோன் பண்ணாங்க. அதே மாதிரி வாசுதேவநல்லூரில் நேற்று நல்ல கூட்டமாக. இன்னைக்கு காலையில் அவர் ஏதோ தொண்டையில் புண் மாதிரி வந்து ராஜபாளையத்தில் ஏதோ ஒரு சந்திப்புகளோட அவர் நிப்பாட்டிட்டார். அவ்வளோ சிரமப்பட்டு அவர் பேசிட்டு போகிறார். பேச்சும் நல்லா இருக்கு, ஒரு யதார்த்தமாக கிராமத்து பாணியில். அவர் ஒரு விவசாயி தானே, கிராமத்துக்காரங்க தான் கூடுவாங்க சங்கரன்கோவில் வாசுதேவநல்லூர்ல. அப்படி போது என்னம்மா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, நம்ம கிராமத்தில் போய் அது மாதிரி பேச்சு மக்கள் மத்தியில் போகுது. இப்போ ஸ்டாலின்னா எழுதி வச்சுப்பார், நண்பர்களே சகோதரர்களே. அவருக்கு வந்து கிராமத்து இது வராது, கிராமத்து பாணி. இப்போ எனக்கு கிராமத்து பாணி வரும், நகர் பாணி பார்க்குறீங்க இல்லையா, கிராமத்து பாணியில் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றாப்புல பேசணும். யாரோ எழுதி கொடுக்குறீங்க, டைப் பண்ணி கொடுக்குற. நேற்று வரைக்கும் உங்களை தான் திட்டினான் அவன், அவன் தான் எழுதி கொடுக்கான் ஸ்டாலினுக்கு. நேற்று எதிர்கட்சியாக இருக்கும் கண்ணாவினான் முள்ளி வாய்க்கால அவ்வளோ திட்டான். அவங்க தான் இன்னைக்கு பொறுப்புல இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் ஸ்டாலின் மரியாதை பண்ணுவார். டெசோ நடத்துனானு என்னை நீக்குவார். முள்ளி வாய்க்கால சாகடிச்ச கொலகார பாவிகள் திமுகன்னு எழுதுறவங்க தான் இன்னைக்கு எழுதி கொடுக்குறாங்க. அவங்க தான் எல்லா இடத்துலையும் பிளானிங் கமிஷன்ல, பாடப்புத்தகத்துல, நூல் நிலைய இந்த அமைப்பெல்லாம் இருக்க வாரிய அமைப்பு, அதே மாதிரி கலைஞர் கொடும்பாவியை எரிச்சவங்க ஒரு பெண்மணி மகளிர் அணி தலைவி, இப்படிதான் அவங்க போடுவாங்க. கலைஞரை எதிர்த்தவங்க, கலைஞரை எதிர்கட்சியை திட்டினவங்க, அவங்க தான் அங்கே பதவி.
இவங்களை முட்டு கொடுத்தது இல்லையா என்னைய மாதிரி ஆட்கள், நாங்கள் போக முடியாது. இதாங்க திமுக என்னமோ போகுது. ரெண்டாவது edapadi palanisamy மக்கள்கிட்ட நல்லா கலந்து ரொம்ப போயிட்டார், ரீச் ஆகிட்டார். ரெண்டாவது இப்போ அங்கே இன்னொரு கணக்கு போடுறாங்க, நாயுடு ஓட்டை வாங்கணும், முக்குளத்தூர் ஓட்டை வாங்கணும்னு நினைக்கிறாங்க தென்மாவட்டம். முக்குளத்தூர் ஓட்டுக்கு nainar nagendran இருக்கிறார். இவர் ஓ பன்னீர்செல்வத்தை விட nainar nagendran திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் நெருக்கம். ஓ பன்னீர்செல்வம் தினகரனால் ஏடிஎம்கேக்கு வந்தவர். தினகரன் டிடிவி தினகரன் எம்பி ஆகும்போது அவருக்கு ஒரு எம்எல்ஏ ஆகிட்டுக்கிட்டு வந்தார். அதுக்கு முன்னாடியே அவர் யாரு, nainar nagendran கருப்புசாமி பாண்டியன் ஒரு கூட்டு கூட்டோட அதிமுக வளர்த்தவங்க. எனக்கு தெரியும், எங்கள் மாவட்ட அரசியல் நான் கிட்டத்தட்ட எழுபதுலேருந்து பார்க்குறேன் இல்லையா. அதனால nainar nagendran இருக்காரு, டிடிவி தினகரன் இந்த கூட்டணியில் இருக்காரு. முக்குளத்தூர் ஓட்டு நிச்சயமாக கிடைக்கும். அதுக்காக ஓ பன்னீர்செல்வம் வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கும் எங்கள் ஊர் கடம்பூருக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? எங்கள் மாவட்டத்துக்கு அவருக்கும் ஓ பன்னீர்செல்வம் தே தேனியில் இருப்பார். எங்க தேனி மாவட்டத்தில் இருப்பார். தேனியிலும் அந்த பெரிய குளத்தில் மட்டும்தான் அவர் எல்லா இடத்துக்கும். அவர் வந்து எம்எல்ஏ ஆன பிறகு முதலமைச்சர் ஆன பிறகு தான் ஒரு எல்லாருக்கும். அதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் இருந்தவங்க அரசியல் களத்தில், புரியுதா? அதனால் ஓ பன்னீர்செல்வத்தினாலே முக்கு முக்குளத்தூர் ஓட்டு எல்லாரும் கிடைச்சிரும்னு நீங்கள் நினைச்சிட முடியாது. இங்கே nainar nagendran ஒரு ஒரு தேசிய கட்சியின் தலைவராக nainar nagendran இருக்கிறாங்க. அது மாதிரி தெலுங்கு ஓட்டுக்கு பவன் கல்யாண் வர நான்லாம் இருக்கோம். நாங்கள் எவ்வளவு தூரம் பேச கேட்க வேண்டிய கேள்விகள்லாம் இப்போ அங்கே வச்சுருக்கோம். vaikoவுக்கு கேட்க வேண்டிய கேள்விகள் அவ்வளோ இருக்குது, அவ்வளோ ஆவணங்கள் இருக்குது என்கிட்ட. இன்னைக்கு vaikoவோட இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, அந்த ஆவணங்கள்லாம் தூக்கி போட்டால் நீங்கள் ஒரு ஒன்றும் பதில் சொல்ல முடியாது. அவ்வளோ ஆவணங்கள் என்கிட்ட இருக்குது.
கண்டிப்பா என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், நிச்சயமாக வரணும். என்டிஏ கூட்டணி வெற்றி பெறல, வந்தா தான் தமிழ்நாட்டுக்கு விடிவு காலம்.
ஓகே சார், எங்களோடு இணைந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கியதற்கு pesu tamizha pesu சார்பாக நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.